Hi everyone, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் ஒரு டேட்ஸ் கேக் ரெசிபி ஒன்று தான் பார்க்க போகிறீங்க. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு டேஸ்டியாக நல்ல ஒரு ரிச் லுக்கோடு அந்த டேட்ஸ் கேக் கிடைக்கும். இந்த வரப்போகிற ஹஜ் பெருநாளுக்கு வந்து கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் 500 கிராம் வந்து டேட்ஸ் வந்து எடுத்துக்கிறேன். எடுத்து அதில் உள்ள சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு டேட்ஸை வந்து இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதோடு சேர்த்திக்கிறேன். அடுத்ததாக ஒரு கப் ஹாட் வாட்டர் வந்து இந்த டேட்ஸோடு வந்து சேர்த்து இதை நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். எப்பயுமே டேட்ஸ் கேக் வந்து ரெடி பண்ணக்குள்ளே வந்து நீங்கள் நல்லா பழுத்த டேட்ஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ அதுதான் அந்த கேக்கில் வந்து நல்லா டேஸ்ட்டு வந்து நல்ல கலர் வந்து கொடுக்கும். சில பேர் வந்து தேயிலை சாயம் வந்து இதோடு சேர்த்து கொள்வாங்க. நான் இன்றைக்கி தேயிலை சாயம் வந்து சேர்க்க இல்லை. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் மாதிரி பேக்கிங் சோடா வந்து இதோடு சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். பேரிச்சம்பழம் வந்து நல்லா பழுத்த பேரிச்சம்னால வந்து இதை நாங்கள் ஒரு மணித்தியாலம் மாதிரி இந்த பேரிச்சம்பழத்தை வந்து நாங்கள் இதை ஊற வச்சு எடுத்துடலாம். பழுத்த பேரிச்சம்பழம் இன்னொன்று வந்து பேக்கிங் சோடா, அது ரெண்டையுமே சேர்க்குறதால வந்து எங்களுக்கு ஒரு மணித்தியாலம் வந்து போதுமான அளவு. அதுக்கு கூட வைக்கணும் அப்படின்றலாம் இல்லை. சாதிக்கா அதுதான் வந்து ஒரு முக்கியமான டேட்ஸ் கேக்கில் வந்து ஒரு டேஸ்ட்டு ஒரு நல்ல ஸ்மெல் கொடுக்குறது வந்து ஒரு மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ்னு சொன்னால் வந்து சாதிக்கா தான். ஸோ இந்த டேட்ஸ் கேக்குக்கு வந்து முக்கியமான ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்குறதால வந்து நல்ல ஒரு டேஸ்ட் நல்ல ஒரு ஸ்மெல் வந்து கிடைக்கும். ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸில் வந்து முதல்ல வந்து சாதிக்கா பவுடர், ரெண்டாவது இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு சொல்லுவேன். கட்டாயம் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்ததாக நாங்கள் பட்டர் வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துடலாம். இதோட அளவுகள் எல்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நான் சுகரையும் இதோடு சேர்த்து சுகர் கரையிற அளவுக்கு மாதிரி நல்லாவே இதை பீட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இதை நீங்கள் வந்து கையால் பீட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் வந்து சுகரை கொஞ்சம் பவுடர் பண்ணி இதோடு சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க.
இதோ நல்லாவே கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு
அடுத்ததாக முட்டையை வந்து ஒன் பை ஒன்னாக வந்து நாங்கள் இதோடு ஆட் பண்ணிக்கொள்ளலாம். ஆட் பண்ணி இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துடலாம். இந்த டேட்ஸ் கேக் நான் வந்து ரவையில் தான் ரெடி பண்ண போகிறேன். ஸோ ரவையை நாங்கள் ஆட் பண்ணக்குள்ளே வந்து லைட்டாக ஒரு கை சூடு இருக்கிற மாதிரிக்கு இதை வறுத்துக்கிட்டு இதோட சேர்த்துடலாம். இந்த ரவையை வந்து நாங்கள் ஏன் இதை வறுத்து லைட்டாக வறுத்து இதை சேர்க்குறேன்னு சொன்னால் வந்து வறுக்காமல் சேர்க்கக்குள்ளே வந்து இதை பீட் பண்ணுற மூலியமாக வந்து இது நல்லாவே கரைஞ்சிரும். ஸோ வறுத்து சேர்க்குற மூலியமாக வந்து இந்த ரவை குட்டி குட்டியாக ரவை அந்த கேக்கில் இருக்கக்குள்ளே வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
அடுத்ததாக நாங்கள் ஊற வச்ச டேட்ஸை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இதை பீட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்ததாக எங்களோட கேக்குக்கு தேவையான முக்கியமான ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் என்று சொல்லியிருந்தேன். ஒன்று வந்து சாதிக்காய் பவுடர், ரெண்டாவது வந்து இஞ்சி. இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து நீங்கள் அதை நல்லா அதை தோல் வந்து சீவி கொஞ்சமாக அதை இடித்து இதோட வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இது தான் வந்து இந்த டேட்ஸ் கேக்கில் வந்து ஒரு உண்மையான ஒரு நல்ல ஒரு ஸ்மெல், நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்குறது ஒரு மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ்னு சொன்னால் வந்து இந்த சாதிக்காய் பவுடர், இஞ்சி, இது தான் மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ். அடுத்ததாக எங்களோட பேக் பண்ண போகிற பேக்கிங் ட்ரேயில் வந்து நான் ஆயில் பேப்பர் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். நாங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற அந்த கேக் பேட்டரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதோடு சேர்த்து நல்லா லெவல் பண்ணி விட்டுடலாம். கேக் பேட்டரை வந்து நாங்கள் ட்ரேயில் சேர்க்குற டைமுக்குள்ளே நாங்கள் அவனை வந்து 10 மினிட்ஸ் மாதிரி ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். ஃபைனலாக என்னோடய கேக் வந்து ரெடி. ஸோ நல்லா சாஃப்டாக நல்ல ஒரு டேஸ்ட்டாக வந்து நல்ல கலரோடு வந்து எங்களோட கேக் வந்து பேக் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ கட்டாயம் இந்த முறை ஹஜ்ஜு பெருநாளைக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சு சொல்லி கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்கள். இல்லை இப்போ தான் நீங்கள் என் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.